வெளிநாடுகளுக்கு வெங்காயம் ஏற்றுமதி செய்ய தடை நீட்டிப்பு. கிலோ 15 ரூபாய் என அதல பாதாளத்திற்கு சென்றது விலை. திருச்சி வெங்காய மண்டியில் விற்பனையாகாமல் 1000 டன் தேக்கம். விவசாயிகளுக்கு உழவு கூலி கூட கிடைக்காததால் கண்ணீர். மத்திய, மாநில அரசுகள் இழப்பீடு வழங்க எதிர்பார்ப்பு. திருச்சி, பெரம்பலூர், நாமக்கல் மாவட்டங்களில் மட்டுமே பயிரிடப்பட்டு வந்த சின்ன வெங்காயம் கரூர், திண்டுக்கல் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் பயிரிடப்பட்டு வருவதால் சின்ன வெங்காயத்தின் சாகுபடி அதிகரித்துள்ளது. விவசாயிகளும் வெங்காயம் சாகுபடி செய்வதில் முனைப்பு காட்டி வருகின்றனர். திருச்சி வெங்காய மண்டிக்கு சின்ன வெங்காயம் மற்றும் பெரிய வெங்காயம் வரத்து அதிகரித்து வருகிறது. இதனால் வெங்காய விலை பெருமளவு வீழ்ச்சியடைந்தது. பொங்கலுக்கு முன்னதாக தினமும் 300 டன் மட்டுமே வெங்காய வரத்து இருந்தது. தற்போது தினமும் தமிழகம் மட்டுமின்றி மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடக மாநிலத்தில் இருந்து 500 டன் பெரிய வெங்காய வரத்து உள்ளது. இது தவிர திருச்சி, நாமக்கல், ராசிபுரம், துறையூர், பெரம்பலூர் உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் இருந்து 500 டன் சின்ன வெங்காயம் விற்பனைக்கு வந்துள்ளது. வரத்து அதிகரிப்பு காரணமாக திருச்சி வெங்காய மண்டியில் ஒரு கிலோ சின்ன வெங்காயம் மற்றும் பெரிய வெங்காயம் 15 இருந்து 25 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே நேரம் மண்டிக்கு வரும் வெங்காயம் அனைத்தும் விற்பனையாகாமல் 1000 டன் வரை தேக்கமடைந்துள்ளது. இவை அழுகத் தொடங்கியுள்ளது. வெங்காயம் ஏற்றுமதிக்கு தடை நீடித்து வருவதாலும் மகசூல் அதிகம் உள்ளிட்ட காரணங்களால் விற்பனையாகாததால் வியாபாரிகள் மற்றும் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
பொங்கலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பெல்லாரி ரெண்டுமே ஒரு நாள் ஒன்றுக்கு 300 டன் தான் திருச்சி மார்க்கெட்டுக்கு வரும். அவ்வளோதான் எங்களுக்கு தேவை. பொங்கலுக்கு பிறகு ஒரு 3 நாள் நாங்கள் லீவ் விட்டுருந்தோம். 3 நாள் லீவுக்கு பிறகு வர வெங்காயம் ஒரு நாள் ஒன்றுக்கு சின்ன வெங்காயம் 500 டன்னு, பெரிய வெங்காயம் 500 600 டன் வருதுங்க. சின்ன வெங்காயம் பூராமே திருச்சி, நாமக்கல், ராசிபுரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், துறையூர் இது போல் ஒரு 10 மாவட்டத்துலேருந்து சரக்கு வருது. இன்னைக்கு மார்க்கெட் வந்து சின்ன வெங்காயம் 15 ரூபாயிலேருந்து 25 ரூபா ஹையஸ்ட் குவாலிட்டி, அதாவது எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்கிறது 25 ரூபா தான், குறைஞ்ச விலை 15 ரூபா. பெரிய வெங்காயம் அதே சேம் ரேட்டு 15 ரூபாயிலேருந்து 25 ரூபா. ரெண்டுமே 25 ரூபாய்க்கு மேலே விற்கல. அதுவும் முழுசாக விற்பனை ஆகாமல் தினசரி மார்க்கெட்டில் இந்த வாரத்தில் ஒரு நாள் ஒன்றுக்கு 200 டன் 300 டன் தேக்கம். இந்த இன்னைக்கு நிலைமையில இப்போ இந்த தற்சமயம் இன்றைக்கி சனிக்கிழமை வியாபாரம் முடிஞ்சதுங்க. மணி 2 ஆக போகுது. இப்போ ஒரு 500 டன் வெங்காயம் தேக்கம் இருக்குது. எந்த விலைக்குமே கேட்க ஆள் இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. விவசாயிகள்லாம் அப்படியே கண்ணீர் விட்டுட்டு போகிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா எக்ஸ்போர்ட்டு தடை பண்ணியிருக்காங்க. எக்ஸ்போர்ட் வந்து ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர் போயிட்டு இருந்தது. டியூட்டி போட்டதுனால யாரும் அனுப்ப முடியல வியாபாரிங்க. அந்த மாதிரி விவசாய மத்திய மாநில அரசு இதை உடனடியாக கவனித்து இந்த வெங்காயம் உற்பத்தி செலவுக்காவது அவங்களுக்கு ஒரு நியாயமான ரேட்டு கிடைக்கணும்.
விவசாயிகளே நேரடியாக மற்ற மாவட்டங்களுக்கு வெங்காயத்தை விற்பனைக்கு அனுப்புகின்றனர். இலங்கை, சிங்கப்பூர் மற்றும் மலேசியா போன்ற வெளிநாடுகளுக்கு வெங்காயம் ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தது. வெங்காய ஏற்றுமதி வரி உயர்வு காரணமாக வெங்காய ஏற்றுமதி தடைப்பட்டதால் வெங்காயம் தேக்கமடைந்து கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
சின்ன வெங்காயம் ரொம்ப வீழ்ச்சி ஆகிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா, உற்பத்தி வந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குங்கண்ணா. ஒரு நாளைக்கு 500 டன் 600 டன் இந்த அளவுக்கு வந்து அதிகமான எங்கள் மார்க்கெட்டுக்கு அதிகமாக வரும். அதை வந்து வெளிநாடு போக்குவரத்து எக்ஸ்போர்ட்டுக்கு எல்லா ஊருக்கும் நாங்கள் அனுப்பிட்டு இருந்தோம். இப்போ எக்ஸ்போர்ட் வந்து தடை பண்ணனால இந்த வெங்காயத்தை வந்து எங்களால் வெளியில் ஏற்றுமதி பண்ண முடியல. கொண்டு வர விவசாயிக்கு வந்து நாங்கள் நல்லபடியாக சேல்ஸ் பண்ணி கொடுக்க முடியல. அந்த சூழ்நிலை காரணமாக எங்கள் மார்க்கெட்டில் அதிகம் தேக்கமாகுது. விவசாயிக்கு வந்து உற்பத்தி பண்ணுற விவசாயிக்கு ரொம்ப கஷ்ட சூழ்நிலையாக இருக்கிறாங்க. அதனால் வந்து இது அரசு வந்து ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்து இந்த வெங்காயத்தை வந்து வெளியில் எக்ஸ்போர்ட் கொடுக்கணும். எக்ஸ்போர்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு வந்து வியாபாரிகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற வந்து இது அரசாங்கம் ஒரு கவனம் செலுத்தி இதை வந்து வெளியில் எக்ஸ்போர்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். இதை கொடுத்தாங்கன்னா விவசாயிக்கு ஒரு அவங்க உற்பத்தி பண்ணுறதுக்கான ஒரு ஒரு தொகைகள் கிடைக்கும். விவசாயிகள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. இதை வந்து அரசு வந்து அவசியம் இதை வந்து கவனம் எடுத்து இதை வந்து விவசாயிக்கு நல்ல ஒரு வழிவகை செஞ்சு தரணும். இது வந்து கொஞ்சம் உற்பத்திகள் அதிகமாகிற அளவுக்கு அலிமானத்தை அதிகமாகி கொடுக்கணும். விவசாயிகளோட கோரிக்கையை நாங்கள் கேட்டு உங்களுக்கு வந்து அரசுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். இதுக்கு வந்து முக்கியமாக அரசு வந்து நடவடிக்கை எடுக்கணும். இல்லைண்ணா, இது வந்து அப்பப்போ சீசனுக்கு வர்ற வெங்காயம் அந்தந்த சீசனில் வந்து நடக்க வேண்டிய வியாபாரத்தை வந்து அரசு வந்து இதை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியை வந்து தடை பண்ணுறாங்க. அதை தடை பண்ணுறனால இது வந்து பாதிக்குது. அதை தடை பண்ணக்கூடாது, எப்பொழுதுமே எக்ஸ்போர்ட் நடக்கணும். இல்லை, ரொம்ப பாதிக்குதுண்ணா. இது வந்து ஒரு வெங்காயம் வந்து உற்பத்தி பண்ணோம்னா இன்றைக்கி ஃபார்மருக்கு வந்து உற்பத்தி பண்ணுற செலவே ஒரு கிலோவுக்கு 20 to 25 ரூபா வரும். ஆனால் வந்து அந்த விலைக்கே இப்போ விற்க முடியல. 15 to 25ங்கிறதே வெங்காயம் வந்து ரொம்ப கம்மியாக விற்கிறோம். காரணம் என்னென்னா வெளியில் போகாத காரணத்தினால தான் இந்த மாதிரி விற்கிற சூழ்நிலை இருக்குது. அந்த அப்படி நாங்கள் சேல்ஸு பண்ணியும் மீதி வெங்காயம் வந்து எங்கள் பஜார்லேயே இப்போ வந்து தேக்கமாகவே ஒரு 1500 மூடை 2000 மூடை டெய்லியும் தேங்கி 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 இருக்குது. இல்லை, இன்னும் வீழ்ச்சி ஆகும்ண்ணா. இது வந்து வெளியில் அன்றாடு வர்ற சரக்கு அன்னன்னைக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணி ஆகணும். அது சேல்ஸ் பண்ணாமல் இருந்தால் இன்றைக்கி 15 ரூபாய்க்கு கொடுக்குற பொருள் இன்றைக்கி ஸ்டாக் வச்சோம்னா நாளைக்கு வந்து ஒரு 4 ரூபா 5 ரூபா கம்மி பண்ணி தான் விற்கணும். என்னென்னா அதோட தன்மை தரம் மாறிக்குது இப்போ உள்ள கிளைமேட்டுக்கு.
வெங்காய வரத்து அதிகரித்துள்ளது. அதே நேரம் விற்பனையாகாமல் தேக்கமடைந்து வருவதால் வெங்காய மார்க்கெட்டை மூடி விடலாமா என்று எண்ண தோன்றுவதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். வெங்காயத்திற்கான உரிய விலையை அரசு நிர்ணயம் செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு போதிய மானியம் அளித்து ஊக்குவித்தால்தான் தொடர்ந்து வெங்காய விவசாயம் செய்ய விவசாயிகள் முன்வருவார்கள். வெங்காய விற்பனையும் தடையின்றி நடைபெறும். விவசாயிகள், வியாபாரிகள் வாழ்வாதாரம் கருதி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.